காவியம் பாடவா காதலே.
பிரவீன், இப்ப எப்படிப்பா இருக்கு?
பரவாயில்ல அத்தை.
எப்படிப்பா அடிபட்டுச்சு? யாரோ அடிச்சிட்டாவன்னு சொன்னா உங்க அம்மா.
ஆமாத்த, அனுஷ்காவை கிண்டல் பண்ணாங்களா, அதான் நான் போய் கேட்டேன். அந்த பையன் ஆட்களை கூட்டிட்டு வந்து அடிச்சிட்டான் அத்தை.
பிரச்சனைனா ஏன்பா அந்த இடத்துல இருக்கியே, கிளம்பி வர வேண்டியதானே? உங்க அம்மா ரொம்ப வருத்தப்படியாவ. இனியாவது எந்த பிரச்சனைக்கும் போகாம இருப்பா.
ம் சரித்த.
பேரவினே, இப்ப பரவாயில்லையாப்பா?
ஆ பரவாயில்ல பெரியம்மா. டாக்டர் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்களா, அதனால வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
நம்மளுக்கு எதுக்கியா ஊரு பிரச்சனை? அவனு என்ன வேணாலும் சொல்லிட்டு போறான்னு நம்ம கொஞ்சம் ஒதுங்கி போக வேண்டாமா? எதுக்கு அவனோட போய் நீ அடிச்சா?
பெரியம்மா, அனுஷ்காவை கிண்டல் பண்ணாங்க பெரியம்மா. எப்படி நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்? நான் நார்மலா தான் போய் அவன்கிட்ட முதல்ல கேட்டேன். அவன் திமிரா பேசினா, அதனால தான் அடிச்சிட்டேன் பெரியம்மா. அப்புறம் அவன் அவன் ஆட்களை கூட்டிட்டு வந்து என்னைய அடிச்சிட்டான் பெரியம்மா.
அதான் பேரவினு, எது செஞ்சாலும் யோசிச்சு செய்யணுங்கிறது. இப்ப கஷ்டப்படியது யாரு? நீயே அனுசுகாவன்னா. ஏனியாவது பார்த்து விவரமா நடந்துக்கப்பா.
ம் சரி பெரியம்மா.
பிரவீன், ரெஸ்ட் எடுப்பா, நாங்க வெளியே இருக்கோம்.
ம் சரித்த. குழந்தை வரலையா?
பேரவினு, அவ இப்ப மாசமா இருக்கால்ல, அதான் ஆட்டோல வரான்டா, நீ பிறவு கார்ல வான்னு சொல்லிட்டு வந்தேன். என் கூடயே வாரே, ஆட்டோல போவேன்னு சொன்னேன். நான் தான் வேண்டாம், நீ கார்ல பேரவு வந்து பாருன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம் சரி பெரியம்மா.
ஏனி இந்த மாதிரி அடித்தடிக்கெல்லாம் போகாத பேரவினு. நான் உன்னை நல்ல பையன் நினைச்சிட்டு இருந்தேன். இப்படியே சண்டைக்கு போறது? எல்லாரும் வருத்தப்படியாவல்ல. அனுசுகா பிள்ளை வேண்டாம் வேண்டாம் தான் சொன்னாளா, நீ என்ன கேட்காம போய் சண்டைக்கு போனியா? இப்ப உங்க அம்மா பிடிச்சு ஏசி அவன் சொல்லிட்டு இருக்கா. உன்னால இப்ப அந்த பிள்ளை ஏசி வாங்கிட்டு இருக்கு. நாங்க எங்க வீட்டுல இருக்கும்போது அனுஷ்கா பிள்ளைய ஒருத்தர் கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டோம். ஏன் அவ அப்பா அவளை தங்க மாதிரி பாத்துக்கிடுவான். செல்லமாவும் அப்படிதான், கடிந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டா. என் வீட்டுல வந்து இருக்க போது நான் நல்லா பாத்துக்கிடுவேன். இப்போ அங்க ஒரு ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொன்ன உடனே அவன் மனசு வருத்தப்படியா.
நானும் அம்மாட்ட சொன்னேன் பெரியம்மா, அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க.
அதுக்குதான் நம்ம விவரமா இருக்கணுங்கிறது. எந்த பிரச்சனைக்கும் எந்த வம்பு தும்புக்கும் போக கூடாது பேரவினு. ஏதாவது பிரச்சனை வந்தாலும் தனியா நீ போய் நிக்காத. பாட்டி அப்ப கைய உடைச்சிட்டு வந்து படுத்திருக்கா. யார்கிட்டயாவது சொல்லி இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு.
ஆமா பிரவீன், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் நல்லது. இப்போ கையை உடச்சிட்டாவே இதோட சரியா போச்சு. வேற ஏதாவது நடந்திருந்தா யோசிச்சு பாரா. அதனால நீ சண்டைக்கெல்லாம் போவாதப்பா.
ம் சரித்த.
உடம்ப நல்லா பாத்துக்க. டாக்டர் எவ்வளவு நல்ல கை சரியாவும் சொல்லியிருக்காங்க.
ரெண்டு மாசம் மேல ஆகும்னு சொன்னாங்க அத்தை.
ம் சரிப்பா, நீ ரெஸ்ட் எடு.
சரித்த.
அனுஷ்கம்மா, அழாதம்மா.
எதுக்கு அழுதுட்டே இருக்கா? வீடு அனுஷ்கா, உன் மாமியார் அப்படிதான் பேசும், அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
இல்லம்மா, நான் அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டேன்? அவரை படத்தை கூட்டிட்டு போனது வேணா தப்பா இருக்கலாம், ஆனா அங்க நடந்ததுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. நான் அவரை எவ்வளவோ வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவர் தான் கேட்காம போய் சண்டை போட்டாருமா. அதுக்கு நான் என்ன செய்வேன்? அத்தை எப்படிலாம் பேசியாவன்னு பாரா. இவளாலதான் எல்லா பிரச்சனையும் வந்த பிறகுதான் ஒண்ணு ஒண்ணு என் பிள்ளைக்கு தப்பு தப்பா நடக்குதுன்னு சொல்லி அவ. இதுக்கு முன்னாடி அவருக்கு எப்போ கை கால்லாம் உடஞ்சது சொல்லு? இதுதானே முதல் தடவை. அதுவும் நான் வேண்டாம் வேண்டாம் சொல்ல சொல்ல அவர் ஏதோ அந்த பிரச்சனையை தேடி போனாரு. அப்போ அவரை தானே யாசனை, எதுக்கு என்னையும் யாசியாவ? என்னையும் அவரையும் பிரிக்கணும்னு பார்க்காம அத்தை. அவிகளுக்கு நான் இந்த வீட்டுல இருக்கதே பிடிக்கல. அவியலை பொறுத்தவரையும் அவ என் மகன் கூட நான் சந்தோஷமா வாழவே கூடாது. ஒண்ணு நான் போய் நம்ம வீட்டுல இருக்கணும், இல்ல அந்த வீட்டுல இருந்தாலும் யாரும் என் கூட பேசாம இருக்கணும். அங்க நான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாலும் அத்தைக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுமா. அதான் இப்படி எல்லாம் பேசியாவ. இப்பதான் அவர் என் மேல கொஞ்சம் பாசமா இருக்காரு. நான் எங்க வெளியே கூப்பிட்டாலும் போலான்னு சொல்லியாரு. அடிக்கடி வெளியவும் கூட்டிட்டு போறாரு. அதை பார்த்து அவியலுக்கு பிடிக்கலம்மா, பொறாமப்படியாவ.
சே, என்ன பொம்பளை அது? பெத்த பிள்ளை பொண்டாட்டி கூட சந்தோஷமா வாழ்றது அவங்களுக்கு சந்தோஷம் தானே. யாராவது அதை கெட்டதா நினைப்பாப்ல? எதுக்கு அந்த பொம்பளை இப்ப இருக்கு?
அதாம்மா எனக்கும் தெரியல. நானும் அவரும் சந்தோஷமா வாழ்ந்தா அதை பார்த்து சந்தோஷம் தானே படணும். அவிய வயித்தெரிச்சல் படியாவுமா. இவர் என்னை வெளியே கூட்டு போனாலே அவியலுக்கு பிடிக்காது. ஏதாவது ஒண்ணு சொல்லி வீட்டுல இருக்க வைக்காவ. அதே மாரி கூட்டிட்டு போனா அடுத்த நாள் ஃபுல்லா சண்டையா தான் இருக்கும். பத்தாத குறைக்கு இப்ப கை வேற உடஞ்சிட்டா இனி எங்க போகணும்னு சொன்னாலும் ரொம்ப பேசுவாவ அவிய.
சரிம்மா, மாப்பிள்ளை உனக்கு தானே சப்போர்ட் பண்ணியாவ. உள்ள கூட பார்த்தனே, என் மேலதான் தப்பு என் மேலதான் தப்புன்னு மாப்பிள்ளை சொல்லிட்டே இருந்தாவ. அவரு சப்போர்ட் உனக்கு இருக்குல்ல, அது போதுமா. முன்னாடியே மாப்பிள்ளையும் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாவ. உன் மாமியார் சப்போர்ட்டும் உனக்கு கிடையாது, உன் மாமனார் சப்போர்ட்டும் உனக்கு கிடையாது. இப்போ மாப்பிள்ளை உன் பக்கம் தானே இருக்காரு.
ஏம்மா, மாமனார் கூட நல்லவர் தாம்மா, அத்தை மட்டும்தான் சரியில்லை. எனக்கு அவருக்கு கல்யாணம் ஆன புதுசுல அத்தை ஒழுங்கா தான் இருந்தாங்க. எப்போ இந்த பிரச்சனை எல்லாம் வந்துச்சு அப்பத்துல இருந்து அத்தை சரியே இல்லம்மா. சின்ன சின்னதா ஏதாவது நடந்தா கூட அது பெருசாக்கி சண்டை போடுறாங்க. என்னை பார்த்தாலே அவியலுக்கு பிடிக்கல.
பார்த்தாலே பிடிக்கலன்னா தனி கொடுத்துன்னு போக வேண்டியதானே உன் புருஷனை கூட்டிட்டு. உன் புருஷன் தான் உனக்கு சப்போர்ட் பண்ணியார்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மனசை மாத்தி அவரை தனி கொடுத்தன போலான்னு கூட வேண்டியதானே அனுஷ்கா.
தாண்டி கொடுத்தனு மட்டும் என் வாயில இருந்து வந்துச்சு, அவ்வளவுதான். அவரும் என்னை வெறுத்துருவாருமா.
மாப்பிள்ளை அப்படிலாம் வெறுக்க மாட்டாரு அனுஷ்கா. நீ வேணா மாப்பிள்ளைகிட்ட சொல்லி பாரு.
ம், நான் சொல்ல மாட்டேன்.
நான் வேணா சொல்லட்டுமா மாப்பிள்ளைட்ட?
வேண்டாமா.
ஏன் அனுஷ்கா?
ஏற்கனவே உன்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்காது. ஏதோ இப்ப அடிபட்டு இருக்கிறதுனால தான் உங்களை பேசியிருக்காரு. நல்லா இருந்திருந்தாரு, எதுக்கு உங்க அப்பா அம்மாக்கு போன் போட்டான்னு நீ ஆசிருப்பாரு. இப்ப போய் தாண்டி கொடுத்துரும் அது இது நீ பேசினான்னு வச்சுக்கியா, மறுபடியும் உன் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிடுவாரு. அதனால நீ சொல்லாண்டா.
சரி, நான் சொல்லல, உங்க அப்பா வச்சு பேச வைப்போமா?
வேண்டாம்மா, அப்பா உன்னையே தான் ஏசுவாவ.
சரி அனுஷ்கா, அப்போ மாப்பிள்ளை வாயினாலேயே சொல்ல வைப்போம்.
அவர்லாம் சொல்ல மாட்டாரு. அவர் அவங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு வரணும்னு ஒரு நாள் கூட நினைக்கவும் மாட்டாரு. பிரச்சனை வந்தாலும் அங்கதான் இருக்கணும்னு நினைப்பாரு.
அனுஷ்காமா, அவரே தனி குடுத்தனத்தை பத்தி நினைக்கணும். அந்த மாதிரி நீ தான் ஏதாவது பண்ணணும்.
என்னம்மா பண்ண சொல்றா?
இப்பவே உன் மாமியாரு தோட்டத்துக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுதுன்னு சொல்லியல்ல?
ஆமா.
ம், இனியோ ஏதாவது சொல்லும். சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பெருசாக்கு. அவிய சண்டையை ஆரம்பிச்சாவனா நீ அந்த சண்டையை பெருசாக்கு. எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இரு. அவியலுக்கு பிடிக்காத விஷயங்களை நீ பண்ணு. அப்பதான் தினம் தினம் அந்த வீட்டுல சண்டை வரும். அதை பார்த்து வெறுத்து மாப்பிள்ளையே தனி குடுத்தனம் போலான்னு முடிவு எடுத்துருவாரு.
எம்மா, அவர் என்னைய வெறுத்துட்டாருன்னா?
உன்னை எப்படி வெறுப்பாரு? அவிய அம்மா தானே வாயாம சண்டைக்கு வராமன்னு சொன்னா. நீ அந்த சண்டையை சமாதானமாக்காம பெருசாக்கிட்டே இரு. தினமும் சண்டை போடுறத பார்த்து பார்த்து அவரே தனி குடுத்தனம் போலான்னு சொல்லவை. நீ சொன்னாதானே அவர் ஒத்துக்கிட மாட்டாரு. அவர் வாயினாலேயே சொல்லவை அனுஷ்கா. எப்படியாவது மாப்பிள்ளைய நீயும் தனி குடுத்தனம் போயிருங்க.
எம்மா, இது நடக்குமா?
நீ நிம்மதியாவோ சந்தோஷமாவோ மாப்பிள்ளை கூட வாழணும்னா இதை தான் செய்யணும். சீக்கிரமா தனி குடுத்தனம் போறதுக்கு வழியை பாரு.
ம் சரி.
என்ன நீயும் மைனியும் இங்க இருந்து பிரவீனை பாத்துக்கங்க. நான் வீட்டுல போய் சமைச்சு உங்க எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து தாரேன்.
எதுக்குமா உனக்கு சிரமம்? நீ மைனி கூட இங்கேயே இரு, நான் எல்லாருக்கும் சேர்த்து ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
என்ன ஹோட்டல் சாப்பாடுலாம் நல்லா இருக்காதுண்ணே, அது பிரவீன் கொடுக்கலாமா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, அவனுக்கு கையில தானே அடிபட்டு இருக்கு. டாக்டர் ஒரு ரெண்டு நாள்ல வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
பரவாயில்லண்ணே, நீங்க இங்க இருந்து அவனை பாத்துக்கோங்க. நான் வீட்டுல போய் எல்லாருக்கும் சாப்பாடு சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்மா, இருக்கட்டும், ஹோட்டல்ல வாங்கிடலாம். இங்க கூட பேச்சு துணை கூட ஆள் இல்லைன்னா மைனி ஒன்னே வர சொன்னா. இங்கேயே இருமா, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
ம் சரிண்ணே. ஆமா, டாக்டர் ரெண்டு மாசம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காவலாமே, ஆபீஸ்ல என்ன சொல்லுவாவ?
அதாம்மா எனக்கும் தெரியல. ஒரு நாள் கூட ஆபீஸ்க்கு லீவே எடுக்க கூடாதுன்னு சொல்லுவான். இப்ப என்னடானா ரெண்டு மாசம் ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காவ. ஆபீஸ்ல லீவ் தருவாங்களா என்னன்னு தெரியலம்மா.
இவனுக்கு எதுக்குண்ணே இந்த தேவையில்லாத வம்பு? இருக்க இடத்துல ஒழுங்கா இருக்க வேண்டாமா? இவ்வளவு நாளா பிரவீன் இப்படி கிடையாது, இப்ப ஏன் இப்படி மாறினானே தெரியல.
என்னம்மா சொல்றது, எல்லாம் தலை விதி. நீயும் மைனி கூட இரு, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேம்மா.
ஆ சரிண்ணே. மைனி வருத்தப்படாதங்க மைனி, வாங்க அந்த பக்கம் போய் உட்காருவோம்.
அனுஷ்காமா,
அத்தை,
பிரவீன போய் பார்த்தேம்மா, இப்ப பரவாயில்லன்னு சொல்லியா. டாக்டர் ஊசி போட்டாராமே, வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லியாம்மா. இனி இப்படிலாம் சண்டைக்கு போகாதப்பான்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். எந்த வம்பு தும்புக்கும் இனி போக மாட்டேன் அனுஷ்காமா, நீ அழாத. மைனி, சம்மந்தி எப்படி பேசியாவ பத்தியலா? அதை நினைச்சுதான் வருத்தப்படியா. அனுஷ்காமா, மாமியார்னா நாலு வார்த்தை பேசதான் செய்வாவ. ஏன் மருமகளோட நான் பேசாத பேச்சா? அடுத்த நிமிஷமே எனக்கும் மறந்துடும், அவளுக்கும் மறந்துடும். நீ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதம்மா, எல்லாம் சரியாயிரும். பேரவின்னு ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கிறதுனால தான் நம்ம அவளை கோவத்துல பேசியிருப்பாவ. அவளுக்கு சரியாயிட்டுன்னா உன்னைய தினமும் பேசிட்டேவா இருக்க போறாவ. வீடு மாத நினைச்சு அழுதுட்டு இருக்காத.
இல்லத்த, அவர் செஞ்ச தப்புக்கு என்ன ஆசையாவ?
சரிம்மா, என்ன ரெண்டு நாள் ஏசுவாவ்ல, அப்புறம் எல்லாம் சரியாயிருமா, அழாத.
ம்.
மைனி இருந்தாலும் அவிய ரொம்ப பேசியா மைனி. சம்மந்தினே என்னையும் மதிக்கல, என் புருஷனையும் மதிக்கல. என்னை என்ன மதிக்க மாட்டேங்க அவ? நான் என்ன செஞ்சேன்? குழந்தை எங்க வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்கா, அதுக்காவது என்னைய மதிச்சு அவிய பேசியாவ்ல? ஒண்ணும் கிடையாது. நானும் குழந்தை அம்மாவும் போய் பேசியாவி என்கிட்ட ஒழுங்காவே பேசல, குழந்தை அம்மாட்ட தான் பேசியாவ. ஆமா மைனி, என்னையும் மதிக்கல, என் புருஷனையும் மதிக்கல, என் பிள்ளையும் மதிக்கல. இவிய வீட்டுக்கு என் பிள்ளைய கட்டி கொடுத்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் மைனி. ஒரு ஒரு வீட்டுல சம்மந்தி வீட்டுக்காரவிய வந்தாவனா எப்படி மதிக்காவ? இவியலுக்கு மரியாதைனா என்னன்னு தெரியல. இத்தனை நாளா தான் பேசாம இருந்தேன், இப்போ ஒரு பிரச்சனை, அதனாலதான் நாங்க வந்திருக்கோம். என்னதான் கோவமா இருந்தாலும் மதிச்சு நாலு வார்த்தை பேசினா என்ன? என்னைய விடுங்க, உங்க தம்பி கிட்ட கூட ஒழுங்கா பேச மாட்டேங்க அவ. என் பிள்ளைய பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழியாவ. மாப்பிள்ள தான் ஏதோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாவளா மைனி. இப்போ அவரை அடிபட்டு உள்ள படுத்து கிடக்காரா? என் பிள்ளை என்ன பேசினாலும் கேட்கறதுக்கு இங்க ஆள் இல்லைன்னு இஷ்டத்துக்கு பேசியாவ. பாவம் என் பிள்ளை வருத்தப்படுது. சரி வீடு செல்லம்மா, ரெண்டு நாள் பேசுவாங்கள, பேசிட்டு போகட்டும். கோவம் தீர்ற வரைக்கும் பேசுவாவ, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும். அனுஷ்காமா அழாதம்மா.
ம்.